நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் உங்கள் வீட்டில் கேஸ் கனெக்ஷன் வச்சிருக்கீங்க, சமையல் எரிவாயு சிலிண்டர் பயன்படுத்திட்டு வர்றீங்க அப்படின்னா வருகின்ற 01.04.2025 முதல், அதாவது இன்னும் எக்ஸாக்டாக ஒரு 10 நாட்களில் ஒரு புதிய மாற்றம் அமலுக்கு வர இருக்கிறதா எண்ணெய் நிறுவனங்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது ரொம்பவே அத்தியாவசியமான ஒரு மாற்றமும் கூட. ஸோ இதன் மூலமாக என்ன மாதிரியான உங்கள் பலன்களோ அல்லது பாதிப்புகளோ இருக்க போகுது அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வீடுகளுக்கான சமையல் கேஸ் சிலிண்டர் கனெக்ஷன்களை பொதுத்துறை நிறுவனங்களாக இருக்கக்கூடிய Indian, HP gas, Bharat gas இந்த மாதிரி 3 பொதுத்துறை நிறுவனங்கள் தான் பெரும்பாலும் வழங்கிட்டு வராங்க. மக்களும் அதை தான் விரும்புகிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, ஸோ இந்த பொதுத்துறை நிறுவனங்கள் மூலமாக பெறும்பொழுது நமக்கு அந்த மானியம் அப்படின்றது கிடைக்கும். மானியத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் அதாவது ஒரு 60 ரூபா 65 ரூபா அந்த ரேஞ்சில் மானியம்ன்றது கிரெடிட் ஆகுது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ மானியம் கிரெடிட் ஆகுறது நீங்கள் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ மானியம் அப்படின்றது அரசாங்கத்தால் இந்த எண்ணெய் நிறுவனங்கள் மூலமாக சம்மந்தப்பட்ட வாடிக்கையாளருக்கு வழங்கப்பட்ட ஒரு விஷயம். அதாவது நீங்கள் முழுமையான பணத்தை செலுத்துவீங்க, அதற்கான மானிய தொகையை வந்துட்டு உங்களுடைய வங்கி கணக்கில் வர வைப்பாங்க. இதுதான் இருக்கக்கூடிய நடைமுறை. அதிலும் குறிப்பாக ஒரு ஆண்டுக்கு மேக்ஸிமம் 12 சிலிண்டர் வரைக்கும் தான் அந்த மானியம் கிடைக்கும். ஸோ 12 சிலிண்டருக்கு மேலே நீங்கள் தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் முழு பணத்தையும் வழக்கம் போல செலுத்தி வாங்கணும். ஆனால் அதற்கான மானியமானது உங்களுடைய வங்கி கணக்கில் வர வைக்கப்படாது. இதுதான் இப்போது இருக்கக்கூடிய நடைமுறை. தற்பொழுது இதில் தான் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நீங்கள் மேக்ஸிமம் ஆண்டுக்கு 12 சிலிண்டர் வாங்குறீங்க, அதை மானிய விலையில். அதுக்கப்புறம் எத்தனை சிலிண்டர் வேணாலும் நீங்கள் தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். மானியம் இல்லாமல் நீங்கள் எத்தனை சிலிண்டர்னாலும் வாங்கிக்கலாம். இதுதான் இப்போது இருக்கக்கூடிய நடைமுறை இல்லையா? இது வருகின்ற 01.04.2025 மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போகுது. அதாவது நீங்கள் 12 சிலிண்டர் மானிய விலையில் வாங்கிக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் ஒரு வருஷத்தில் அடிஷ்னலாக 3 சிலிண்டர் மட்டும் தான் வாங்க முடியும். Which means ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு மொத்தமாகவே 15 சிலிண்டர் தான் நீங்கள் வாங்க முடியும். அதில் எந்த விதமான ஒரு கூடுதல் சிலிண்டரும் நீங்கள் வாங்க முடியாது. அப்படி தேவைப்பட்டால் நீங்கள் உங்களுடைய கேஸ் ஏஜென்சிக்கு போயிட்டு எழுதி கொடுக்கணும். அதாவது எனக்கு இன்ன காரணத்திற்காக இந்த 15 சிலிண்டருக்கு மேலே வந்துட்டு தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் ரிட்டனாக எழுதி கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு 15 சிலிண்டர் முடிஞ்சு அடுத்த சிலிண்டர் உங்களுக்கு டெலிவரியே பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் 15 சிலிண்டர் முடிஞ்சு நீங்கள் வந்துட்டு புக் பண்ண விரும்புனீங்க, அதை ஆன்லைன் மூலமாக அல்லது நீங்கள் வழக்கமாக ஃபோன் மூலமாக புக் பண்ண ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு SMS வரும். அதாவது உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அளவான 213 கிலோவை நீங்கள் வந்துட்டு பயன்படுத்தி முடிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு SMS ஆனது உங்களுடைய மொபைலுக்கு வரும். ஸோ இந்த 213 கிலோ அப்படின்றது என்ன கணக்குனா, ஒரு சிலிண்டர் வீடுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய சிலிண்டர் வந்து 14.2 கிலோ அப்படின்றது கணக்கு. ஸோ இன்ட்டு 15 போட்டிங்கன்னா 213 கிலோ வரும். ஸோ இந்த 213 கிலோவை நீங்கள் பயன்படுத்தி முடிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி இதுக்கு அதிகமாக நீங்கள் தேவைப்பட்ட உங்களுடைய சம்மந்தப்பட்ட கேஸ் ஏஜென்சியை போயிட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு SMS அனுப்புகிறாங்க. அதிலும் குறிப்பாக இந்த SMS ஆனது தற்பொழுது இந்தியன் கேஸ் பயன்படுத்தக்கூடிய வாடிக்கையாளருக்கு மட்டும் தான் வந்துட்டு இருக்குது. ஸோ இது வந்துட்டு அப்போ இந்தியன் கேஸ் வச்சிருக்கவங்க மட்டும் தான் அந்த பிரச்சனையா, மற்ற கேஸ் உள்ளவங்களுக்கு பிரச்சனை இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா எண்ணெய் நிறுவனங்கள் பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கிறதுனால எல்லா நிறுவனங்களுமே ஒரே மாதிரியான ரூல்ஸை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போதைக்கு இதில் முதல்ல மேபி இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்துருக்கலாம். அடுத்த நிறுவனங்களை கண்டிப்பாக அடுத்தடுத்த நாட்களில் இந்த அமலுக்கு வந்துடும், அறிவிப்பும் அதிகாரப்பூர்வம் வந்துடும். சரிங்களா? ஸோ ஒருவேளை நம்ம சொன்னது போல் 15 சிலிண்டருக்கு மேலே நீங்கள் தேவைப்பட்டால் உங்களுடைய சம்மந்தப்பட்ட கேஸ் ஏஜென்சியில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ரிட்டனாக லெட்டர் எழுதி கொடுத்தா வாங்க முடியும் அப்படின்றதான் ஒரு தற்போது கிடைக்கக்கூடிய செய்தி. இது வந்துட்டு முறைகேடுகளை தடுக்கிறதுக்காகவும் நாங்கள் இந்த அதாவது கேஸ் சிலிண்டர் வீடுகளுக்கான கேஸ் சிலிண்டரில் முறையை திருட்டுத்தனமாக வெளியில் விற்கிற தடுக்கிறதுக்காகவும் நாங்கள் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படின்ற மாதிரி எண்ணெய் நிறுவனங்கள் தரப்புலேருந்து ஒரு அதாவது அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.